அன்புக்குரியவர்களே, இன்ப இயேசுவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஆவிக்குரிய மன்னா சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எனக்கு அன்பானவர்களே, எதிர்பாராத நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்போது சொல்லிவிட்டு வருவதில்லை. அப்படி வந்தால் அதை சமாளிக்க, எதிர்கொள்ள தயாராயிருப்போம். திடீரென்று பெரிய ஆபத்து பேரிடர் வரும்போது என்ன செய்வதறியாமல் திகைத்து கலங்கி போய்விடுகிறோம். அந்த நேரத்தில் நம் அருகாமையில் யாருமே இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் உதவி செய்ய முன் வருவதில்லை. ஆனால் நமக்கொரு அவசர உதவி எண் உண்டு. அந்த எண்ணை அழைத்தால் ஆண்டவர் வருவார். சங்கீதம் ஐம்பது பதினைந்து, ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்கிறார், இந்த இக்கட்டான நேரத்தில் அந்த சமயத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுவிப்பேன். கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து பதில் தருகிற தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயம் எல்லாவற்றிலும் நின்று விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.